ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாளிலே ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே திரித்துவம் என்ற பொருளின் அடிப்படையிலே நடந்த விவாதத்தை பார்க்க நேர்ந்தது. அதாவது ரெண்டு குழுவாக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக அதை விவாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் முடிவு வரவில்லை. அது மட்டுமல்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் பதிவுகள் அதிலே பதிவிடப்பட்டு கொண்டே இருந்தது. ரெண்டு பேரும் பேசுகிறதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே கருத்தை தான் சொல்லுகிறார்கள். ஆனால் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையை அதிலே காண முடிந்தது. அன்பானவர்களே, இந்த நாளிலும் இந்த திருத்துவம் என்பதிலே அவர்கள் விவாதிக்கிற அந்த கருத்துக்கள் என்ன, வேதம் அதை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதை மாத்திரம் நான் உணர்ந்ததை உங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அதாவது ஒரு சாரார் திருத்துவம் என்ற வார்த்தை வேதத்தில் இல்லை, ஒரே தேவன்தான். அப்ப திருத்துவம் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லி அவர்கள் கருத்தை வைக்கிறார்கள். அதாவது அவர்கள் சொல்கிறது என்னன்னா, ஒரே தேவன்தான், அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் மூவரும் ஒருவர் தான் என்று சொல்லி அவர்கள் கூறுகிறார்கள். பிதா வேறு, குமாரன் வேறு, பரிசுத்த ஆவியானவர் வேறு என்று சொன்னால், அது தனித்தனி மூன்று நபர்கள் என்று சொன்னால் மூன்று கடவுள் என்று அர்த்தம் கொள்கிற நிலைக்கு போய்விடும். அவர் இவர் இல்லை, இவர் அவர் இல்லை என்று சொன்னால் தனித்தனியானவர்கள். அப்படியானால் ஒரே கடவுள் எப்படி நீங்க சொல்ல முடியும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற அவருடைய கருத்துக்கு வேதத்திலே சில காரியங்களை காட்டுகிறார்கள். தேவன் ஆவியாய் இருக்கிறார், கர்த்தரே ஆவியானவர். அப்போ அந்த ஆவியானவர், கர்த்தர், பிதா எல்லாமே ஒன்றுதான் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா யோவான் பதினாலு ஒன்பதுல என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்போ பிதாவும் இயேசுவும் ஒன்றுதான் என்று சொல்கிறார்கள். கொலோசியர் ஒன்று பதினஞ்சுல அவர் அதிர்சனமான தேவனும் தேவனுடைய தற்சொரூபமுமாய் இருக்கிறார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்போ பிதாதான் குமாரனா இயேசுவாய் வந்தவர். இப்படி அவர்கள் கருத்துக்கு இப்படிப்பட்ட வசனங்களை சுட்டிக்காட்டி பிதா வேறு அல்ல, இயேசு கிறிஸ்து வேறு அல்ல, பரிசுத்த ஆவியானவர்கள் மூவரும் ஒன்றுதான், ஆகவே திருத்துவம் என்பது இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
அதே நேரத்தில் திருத்துவம் உண்டு என்று நம்புகிறவர்கள் அவர்களும் சொல்கிறது மூன்று கடவுள் என்று சொல்லவில்லை, தேவன் ஒருவர் தான், ஆனால் மூன்று தனித்தனி நபர்களாக இருக்கிறார்கள் என்பது வேதவசனத்தின் ஆதாரத்தை அவர்களும் காட்டுகிறார். என்ன அப்படின்னா, வேதத்துல மூன்று பெயர்கள், பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமம். அப்ப நாமம் என்று சொன்னாலே மூன்று பெயர்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, பவுல் சில நேரத்துல வாழ்த்து சொல்லும் போது கர்த்தராகிய இயேசுவினாலும் பிதாவாகிய தேவனாலும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம் என்று சொல்கிறார். அப்ப மூன்று பெயர்களை அவர் அங்கே உச்சரிக்கிறார். அது மாத்திரமல்ல, அங்கே வேதத்திலே பிதா வேறு இயேசு கிறிஸ்து வேறு என்று குறிப்பிடுகிற அநேக வசனங்கள் இருக்கிறது. இப்போ யோவான் அஞ்சு முப்பத்தி ஏழுல இயேசுவே சொல்லுகிறார், என்னை அனுப்பின பிதா. என்னை அனுப்பின பிதாங்கும் போது பிதா என்ன அனுப்பினாரு, நான் இயேசு கிறிஸ்து, அங்கு இரு நபர்களை குறிக்கிறதாக சொல்கிறார்கள். யோவான் அஞ்சு பத்தொன்பதுல இயேசு சொல்லுகிறார், நான் தானாக எதையும் செய்ய மாட்டேன் குமாரன், பிதா என்ன காண்பிக்கிறாரோ அதைத்தான் செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இயேசுவை மரித்தோரிலிருந்து தேவன் எழுப்பினார். அப்ப பிதாதான் அவர்னா எப்படி தேவன் எழுப்பினார்னு சொல்லணும்? அவரே அவரை எழுப்பி கொண்டாருன்னு சொல்லணும். அது மாத்திரமல்ல, பல நிலைகளிலே இயேசு பிதாவே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஜெபிக்கிறார். இவர்தான் பிதா என்றால் ஏன் அவரை நோக்கி அவர் ஜெபிக்க வேண்டும் அப்படிலாம் கேட்கிறார்கள். அப்புறம் யோவான் பதினாலு இருபத்தி எட்டுல தெளிவாக இயேசு சொல்கிறார், என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். அப்ப அங்க ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது. இன்னும் ஒன்னு யோவான் அஞ்சுல பாத்தீங்கன்னா, பரலோகத்திலே சாட்சியிடுவோர் மூவர், பிதா, வார்த்தை, ஆவி, இம்மூவரும் ஒரு ஒன்றாயிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வேதவசனம் சொல்கிறது. யோவான் பதினாலு பதினாறு வாசிங்கன்னா, வேறொரு தேற்றவாளனை அவர் அனுப்புவார். அப்போ இயேசு வேறொரு தேற்றவாளன்னு வேறொரு நபராக பரிசுத்த ஆவியானவரை காண்பிக்கிறார். மத்தேயு நாலு ஒண்ணு பாத்தீங்கன்னா, பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே இயேசு வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர்தான் இவராயிருந்தால் அவர்தான் போனார் தானே இருக்கணும், இவரால் இவர் கொண்டு போகப்பட்டார் என்று எழுதியிருக்கிறதே. எனவே அவர்கள் தனித்தனியானவர்கள், ஆனால் ஒரே தேவன் மூன்று நபர்களாக செயல்படுகிறார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப ரெண்டு கருத்தையுமே நம்ம பார்க்கும்போது மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களும் வேதத்துலதான் ஆதாரத்தை காட்டுறாங்க, இவங்களும் வேதத்துலதான் ஆராத ஆதாரத்தை காட்டுறாங்க. அப்ப என்னையா ரெண்டு பேரும் சொல்ற கருத்து ஒன்னா எப்படி வர முடியும்? வேதத்துல இப்போ ஒரு முரண்பாடு இருக்கிறதா? நிச்சயமா இருக்காது. இதை விட நீங்க ஒரு வசனத்தை வாசிங்கன்னா அந்த ஒரு வசனத்திலேயே ரெண்டு பேருடைய கருத்தும் பிரதிபலிக்கிறதை பார்க்க முடியும். இப்ப யோவான் பதினாலு ஒன்பதை பாத்தீங்கன்னா, பிலிப்பினிடத்துல இயேசு சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்ப அங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிற மாதிரி பேசுகிறார். அதே இருபத்தி எட்டாம் வசனத்துக்கு போனீங்கன்னா, என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். அங்க பிரித்து பேசுகிறார், ஒன்றாகவும் பேசுகிறார், பிரித்தும் இயேசுவே சொல்கிறார். யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன் இடத்தில் இருந்தது. தேவன் இடத்தில் இருந்ததுன்னா தேவன் ஒருவர், அவரிடத்தில் இருந்தது ஒன்று, ரெண்டாக காட்டப்படுகிறது.
அடுத்த வசனம் சொல்லுது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் தேவன். முதல் பகுதியில வார்த்தை தேவன் இடத்தில் இருந்தது, தேவன் ஒருவர், அவரிடத்தில் இருந்தது ஒரு வார்த்தை. ரெண்டாவது பகுதி அவர்தான் தேவன். அப்ப ரெண்டு கருத்துமே ஒன்றாக இருப்பது போலவே இருக்கிறது. ஒருவர் தான் என்றும் காட்டுகிறது, பிரித்தும் காட்டுகிறது. அப்படியானால் வேதம் ஏதோ ஒன்றை நமக்கு உணர்த்துகிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். இப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, தேவன் ஒருவர் தான், ஆனா மூன்று பெயர்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது. அப்ப மூன்று தனித்தனி நபர்கள், இவர்கள் இவர் வேறு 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 என்று நபர் சொன்னா அவங்க கேட்ட மாதிரி மூணு தனித்தனி நபர் என்றால் மூன்று கடவுள் என்று வந்து விடுமே. அப்படியானால் அது எப்படி அப்படின்னு பார்த்தா ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் ஒருவர், மூன்று தனித்தனி நபர்கள் என்று சொல்வதை விட மூன்று நிலைகளிலே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிலைகள் என்பது ஒரு பொசிஷன் அல்லது ஒரு பொறுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அந்த தேவன் என்ற அடிப்படையிலே பார்க்கும்போது மூன்றிலும் அவர் கடவுள் தான். ஆனால் பொறுப்புகளின் அந்த நிலைகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது நிச்சயமாய் வேறுபாடு இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இப்ப நீங்க வேதமே பார்த்தா தேவனை குறித்து பிதாவை குறித்து சொல்கிறது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் காணக்கூடாதவராய் இருக்கிறார் அப்படின்னு பிதாவை குறித்து அல்லது அந்த நிலையை குறித்து சொல்கிறது. அதுல யாரும் மனுஷனும் பார்க்க முடியாது. இப்ப மோசேட்ட கூட பேசும்போது நான் பார்க்கணும் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறார், நீ என்னை பார்த்துட்டு உயிரோடு இருக்க முடியாது, ஒரு பள்ளத்தாக்கில் இரு, நான் கடந்து போன பிறகு என் கரத்தை எடுப்பேன், என் பின்பகுதியை பார்ப்பாய் அப்படின்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ரட்சிப்பு என்ற நிலைக்கு வரும்போது இயேசு கிறிஸ்துவை தான் சொல்கிறது. மற்ற நிலைகள் ரட்சிப்புக்கு உள்ளதாக சொல்லப்படவில்லை. அப்போ சிலர் நாலு நாலு வாசிச்சு பாருங்க, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவினுடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஆவியானவர் குறித்து சொல்லும்போது நம்மோடு என்றென்றைக்கும் தங்கும்படி தேற்றவாளனை அனுப்புவார். அப்ப இந்த மூன்று நிலைகளிலேயும் வேறுபாடு இருக்கிறது என்பதை வேதம் நமக்கு தருகிறது. அப்ப இதை எப்படி நாம் பார்க்க முடியும்? நான் ஒரு என்னுடைய வாழ்க்கையின் ஒரு உதாரணத்தை சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உடனே கேட்பீங்க, ஏ அப்பா இந்த திருத்துவத்துக்கு எத்தனையோ உதாரணத்தை சொல்லியாச்சு, சூரியனை சொல்லியாச்சு, பூவை சொல்லியாச்சு, முட்டையை சொல்லியாச்சு, தண்ணீரை சொல்லியாச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். தேவனுடைய காரியங்களை எந்த உதாரணத்திலையும் நூறு சதவீதம் சொல்ல முடியாதுதான். ஆனா புரிந்து கொள்வதற்காக, இந்த விவாதம் இல்லாமல் போவதற்காக நான் என்னுடைய வாழ்க்கையில சொல்கிறேன். இப்ப நான் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு பள்ளியில தலைமை ஆசிரியராய் பணியாற்றினேன். அப்போ என்னுடைய பெயர் கோயில் பிள்ளை. நான் பள்ளியில ஒரு தலைமை ஆசிரியர், அது ஒரு நிலை, ஒரு பொறுப்பு. அப்புறம் என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா என் பிள்ளைகளுக்கு நான் தகப்பன், அது ஒரு பொறுப்பு. ஒரு சபையிலே சபை போதகனாக இருந்தேன் அந்த நாட்களிலே. அப்போ அந்த சபை போதகன் என்ற பொறுப்பு. இப்ப மூன்று பொறுப்புகள், மூன்று நிலைகள் எனக்கு இருக்கிறது. இப்ப மூன்று பொறுப்புகள்லையும் மூணு பேரான்னு கேட்டா இல்லை, நான் ஒருவன் தான். அப்போ இப்போ நான் இப்படி கேட்கலாம், தகப்பன் யார்? கோயில் பிள்ளை. தலைமை ஆசிரியர் யார்? கோயில் பிள்ளை.
சபை போதகர் யார்? கோயில் பிள்ளை. அப்ப மூன்று பொறுப்புகளிலேயும் யாருன்னா நான் ஒருவன் தான். அதே போல பிதா கடவுளா? கடவுள் தான். இயேசு கிறிஸ்து கடவுளா? கடவுள் தான். ஆவியானவர் கடவுளா? கடவுள் தான். அப்ப மூன்று நிலைகளிலேயும் தேவன் ஒருவர் தான். அதனாலதான் ரெண்டு பேருமே சொல்றாங்க தேவன் ஒருவர், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப நிலைகளின் அடிப்படையில பார்க்கும்போது தகப்பனும் தலைமை ஆசிரியரும் ஒன்றானா நிச்சயமா இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா அங்க உள்ள பொறுப்பு வேற, இங்க உள்ள பொறுப்பு வேற. நான் தகப்பன் என்ற நிலையில செய்கிற பொறுப்பை பள்ளிக்கூடத்துல போய் எனக்கு செய்ய அதிகாரம் இல்லை. ஆனா நான் தான் அதே பள்ளிக்கூடத்துல போய் நான் பணி செய்கிறேன், சபையில போதிக்கிறேன், நான் ஒருவன் தான். ஆனால் எந்த நிலையிலே தான் அதை செய்ய முடியுமோ அந்த நிலையிலே தான் செய்ய முடியும். அப்ப நிலைகளின் அடிப்படையிலே அங்கே வேறுபாடு இருக்கிறது. தலைமை ஆசிரியர் வேற, தகப்பன் வேற, சபை போதகன் வேற. இந்த அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ளும் போது இதுல குழப்பம் வராது. தேவன் ஒருவர் தான். ஆனால் அவர் மூன்று நிலைகளிலே செயல்படும் போது, அந்த நிலைகளிலே நின்று பேசும்போது இந்த வேறு பிரிக்கப்பட்ட மூவர் போன்ற ஒரு காரியம் அங்கு தென்படுகிறது. கடவுள் என்ற நிலையிலே பார்க்கும்போது ஒருவராய் தெரிகிறது. இப்ப இவங்கெல்லாம் அந்த கடவுள் என்ற நிலையிலே நின்று பேசுறதுனாலதான் பிதா தான் இயேசு, இயேசு தான் பரிசுத்தாவி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் இந்த நிலையின் அடிப்படையிலே பேசும்போது இல்ல, வேதத்துல தெளிவா பிதா வேறு இயேசு கிறிஸ்து வேறு என்று காட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படின்னா அப்படி பிரிச்சு சொல்ல மாட்டாரு, நான் பிதா என்னிலும் பெரியவர்னு சொல்ல மாட்டாருன்னு அவங்க நிலைகளின் அடிப்படையில காட்டுறாங்க. அப்ப நிலைகளின் அடிப்படையில இங்க வேறுபாடு இருக்கிறது. இப்ப பாருங்க, இன்னொரு சம்பவத்தை கூட என்னுடைய வாழ்க்கையில சொல்கிறேன். நான் என்னுடைய பள்ளியிலே என்னுடைய பையனை ஒன்னாப்புல சேர்த்து விட்டேன். அவன் எனக்கு ரெண்டு பேர் சேர்த்திருந்தேன். இப்ப அவன் மூணாப்புக்கு வரும்போது திடீர்னு ரெண்டு பேர் இருந்தா கையெழுத்து கூட கஷ்டமா இருக்கும், அதனால ஒரு பேரை நீக்கிடுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நான் தான் பள்ளியில தலைமை ஆசிரியர். ஆனா நான் நீக்க முடியாது உடனடியாக. ஏனென்று சொன்னால் அதற்கு ஒரு பொறு ஒரு ப்ரொசீஜர் உண்டு. நான் தலைமை ஆசிரியராக இருந்தாலும் என் பையனாக இருந்தாலுமே அங்கே பைய அந்த அவனுடைய ஒரு பெயரை நீக்கணும்னா தகப்பனாருடைய ஒரு விண்ணப்ப கடிதம் எனக்கு வேணும், அப்பதான் நீக்க முடியும். இப்ப பாருங்க, இப்ப நானா இருந்தாலுமே அவனை உடனே நீக்க முடியல. அப்போ ஒரு விண்ணப்ப கடிதம் தேவை. இப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு கடிதம் எழுதுகிறேன். அனுப்புனர் என் பேரை போட்டு வீட்டு அட்ரஸ், பெறுநர் பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளி அட்ரஸ், ஐயா எனது மகன் தங்களுடைய பள்ளியில் மூன்றாம் வகுப்பில் பயின்று வருகிறான். அவனை சேர்க்கும் போது ரெண்டு பெயருடன் சேர்த்து விட்டேன். இப்பொழுது ஒரு பெயரை நீக்கம் செய்து விடும்படி கேட்டுக்கொள்கிறேன், இப்படிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து போடுறேன். இப்ப பாருங்க, இதுல கடிதம் யாருக்கு யார் எழுதுறேன்? எனக்கு நான் தான் எழுதுறேன். இப்பதான் அப்படி கேட்காங்க அவங்க, இயேசு பிதா, பிதா தான் இயேசுனா அப்போ பிதா பிதா கிட்டே ஜெபம் பண்ணாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. தே கடவுள் என்ற நிலையில பார்க்கும்போது அது சரி போலதான் தெரியும். ஏன்னா எனக்கு தான் நான் கடிதம் எழுதுறேன். ஆனா அங்க உள்ள அந்த சூழ்நிலைக்கு அல்லது அந்த நோக்கத்துக்கு அப்படி நம்ம எடுக்க முடியாது. தகப்பன் தலைமை ஆசிரியருக்கு கடிதம் எழுதுகிறார், அதனால இயேசு பிதாவினிடத்துல ஜெபிக்கிறார் அந்த நிலையின் அடிப்படையில். இப்ப பாருங்க, எனது மகன் அப்படிங்கிறது தங்களது பள்ளியில் எழுதுறேன். இங்க எனது அப்படிங்கிறதும் என்னதான் குறிக்கும், தங்களது அப்படிங்கிறதும் என்னதான் குறிக்கும். ஆனா அங்க உள்ள நிலையில எனது என்பது த தகப்பனையும் தங்களது என்பது தலைமை ஆசிரியரையும் குறிக்கும். கீழே வந்து கையெழுத்து போடுறேன், தங்கள் உண்மை உள்ள கையெழுத்து தகப்பனாருடைய ஸ்தானத்துல என் கையெழுத்து தான் இருக்குது. தகப்பனாருடைய விருப்பப்படி இந்த தேதியிலிருந்து ஒரு பெயர் நீக்கம் செய்யப்படுகிறது அப்படின்னு எழுதுறேன், அங்கேயும் என் கையெழுத்து தான் இருக்குது. இப்ப கையெழுத்து ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா நிலைகளின் அடிப்படையில் அது தகப்பனாருடைய கையெழுத்து, இது தலைமை ஆசிரியருடைய கையெழுத்து. இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுல குழப்பத்துக்கு வழியே இல்லை. தேவன் ஒருவர் தான், ஆனால் மூன்று நிலைகளிலே அவர் செயல்படுகிறதுனால மூன்று போல தெரிகிறது. அந்த மூவரும் வேறு வேறு நபர் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. மூன்று நிலையிலும் தேவன் தான். ஆனா நிலைகளின் அடிப்படையில பிதாதான் இயேசு, இயேசு தான் பரிசுத்த ஆவியானவர் அப்படி எடுக்க முடியாது. பிதாவினுடைய நிலை வேற, இயேசு கிறிஸ்துவனுடைய நிலை வேற, ஆவியானவருடைய நிலை வேறு. இப்ப இன்னொரு ரெண்டு காரியத்தை நம்ம இதுல புரிஞ்சுக்கிடணும். இந்த மூன்று நிலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்ததா அப்படின்னா அதுதான் இல்லை. இப்போ இயேசு மனிதனாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய வந்தாரு. அப்பதான் இந்த ரெண்டாவது நிலை, அதாவது குமாரன் என்ற நிலை வந்தது. அப்புறம் இயேசு போன பிறகு பந்தேகோஸ்து நாள் ஆவியானவர் அப்பதான் மூணாவது நிலை வந்தது அப்படின்னு சொல் அப்படின்னு சொன்னா இவர் தான் அவர் தான் அவர் தான் இவர் அப்படிங்கிறது சரியாயிரும். ஆனா வேதம் மூன்று நிலையிலையுமே தேவன் ஆதியிலேயே இருக்கிறார் என்பதை தான் தருகிறது. நீங்க வேதத்தை வாசிச்சு பாருங்க, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், எல்லாத்தையும் வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். அந்த வார்த்தை யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. யோவான் ஒண்ணுல வாசிக்கிறோம், ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. பதினாலு வசனம், அவர் மூலமாய் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அப்ப ஆதியிலே இயேசு வார்த்தையாகவே இருந்தார். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போ தேவன் மூன்று நிலையிலேயுமே ஆதியிலேயே இருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு மனுஷனா வரும்போது நீ ஆபிரகாமை பார்த்தா பார்த்தாயன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னாலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்ப மூன்று நிலைகளும் ஆதியிலேயே இருக்கிறது. அதனாலதான் இவங்க சொல்றாங்க இந்த மூன்று மூ மூன்று நபர் ஒன்றாயிருக்கிறார்கள் அப்படின்னு. அந்த நபருங்கிறத விட மூன்று தன்மைகளிலே நிலைகளிலே தேவன் ஆதியிலேயே இருக்கிறார். ரெண்டாவது, நான் மனுஷனா இருக்கிறதுனால இந்த மூன்று நிலையிலையும் நான் ஒரே நேரத்துல செயல்பட முடியாது. வீட்டுல செயல்பட்டா பள்ளிக்கூடத்துல பண்ண முடியாது, சபையில பண்ண முடியாது. ஆனா அவர் தேவனா இருக்கிற அப்படின்னால மூன்று நிலைகளிலேயும் ஒரே நேரத்துல அவரால் செயல்பட முடியும். அதைத்தான் ஞானஸ்நானத்துல பாக்குறோம். இயேசு யோர்தான் நதியில நிற்கிறார், கண்கள் காணும்படி மாம்சத்துல. பிதாவானவர் சத்தம் கேட்குது, எங்க இருந்து? இவர் என்னுடைய நேசகுமாரன். ஆவியானவர் புறாவை போல இறங்குறார். ஏன்னா அவர் மூன்று நிலையிலையும் ஒரே நேரத்துல அவரால் செயல்பட முடியும், அவர் தேவன். இப்படி நம்ம புரிந்து கொள்ளும் போது இதுல குழப்பத்துக்கு வழியே இல்லை. அன்பானவர்களே, அதனால இதுல போட்டு வாக்குவாதம் பண்ணுவதோ இதுல போட்டு சண்டையிடுவதோ அவசியமற்ற ஒன்று. இந்த கருத்தை அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா இதுல ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ ஆவியானவர் உங்க கூட வாசம் பண்ணுவார்னு இருக்குது. அப்ப அதனால ஆவியானவர் தான் என்கிட்ட இருக்காரு, இயேசு இல்ல பிதா இல்லை அப்படி சொல்ல முடியாது. தேவன் நமக்குள்ள இருக்கிறார். ஆவியானவர் இருந்தாலும் இயேசு இருக்கிறாலும் ஒண்ணுதான், பிதா இருக்கிறாலும் ஒண்ணுதான். அதனாலதான் மூணுமே சொல்றாரு பாருங்க, இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இயேசு சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படி சொல்றாரு. அப்புறம் ஆவியானவர் தேற்றவாளன் உங்களோடு இருக்கிறார். அப்ப இயேசு என் கூட இருக்கிறாலும் ஒண்ணுதான், பிதா என் கூட இருக்கிறாலும் ஒண்ணுதான், ஆவியானவர் இருக்கிறாலும் ஒண்ணுதான். இதுல வந்து பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே ஒன்று ஒரே கான்செப்ட். ஆதியிலேயே தேவன் மூன்று நிலைகளிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த மூன்று நிலை இன்றைக்கும் செயல்படுகிறார். தேவன் கடவுள் ஒருவர் தான், மூன்று நிலைகளிலேயும் அவர் ஒருவர் தான். அப்போ மூன்று தனித்தனி நபர்களாய் அல்ல, மூன்று நிலையும் ஒருவராய் செயல்படுகிறார். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன். இப்போ நான் தகப்பனுங்கிற ஒரு ஸ்தானம் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. நான் இருந்த தலைமை ஆசிரியர் பொறுப்புல வேற ஒரு ஆள் இருக்கிறாரு, நான் இருந்த சபை போதகன் பொறுப்புல வேற ஒரு ஆள் இருக்கிறார். இப்போ அது பொருந்தாது. ஏன்னா மூன்று நிலைக்கும் மூன்று தனித்தனி ஆள் இருக்காங்க. இந்த நிலையிலே இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியன் இல்லை, மூன்று பேருக்கும் தனித்தனி, அவர் வேற இவர் வேற, அந்த நிலையில இல்ல. மூன்று நிலையிலையும் நான் இப்படி ஒன்றா இருந்தேன்னா அதே போல ஒருவரா இருக்கிறார். அதே நேரத்துல மூன்று நிலைகளும் ஒன் ஒன்றானதல்ல. பிதாங்கிற நிலை வேற, இயேசு கிறிஸ்துங்கிற நிலை வேற, ஆவியானவர்ங்கிற நிலை. இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா குழப்பம் வருவதற்கில்லை. ஒருவேளை இதுலையும் உங்களுக்கு பல கேள்விகள் எழும்பலாம், ஆஹ் பல சந்தேகங்கள் எழும்பலாம். அதை நீங்க ஜெபிங்க. என் மனதுல நான் உணர்த்தப்பட்டதை சொல்கிறேன். ஏன்னா தேவனுடைய திருத்துவத்தையோ தேவனையோ யாராலையும் முழுமையாய் விளங்கிக் கொள்ள முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இயேசு வந்து இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் ஏன் மூணு நிலையில அன்னைக்கு இருக்காரு, ஏன் இப்படி இருக்கிறாரு, ஏன் இப்படி குழப்பம் இருக்குது, இதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. வேதம் என்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் எட்டு மூணு நாள் வாசிச்சு பாருங்க. தேவரீர் நீர் உண்டாக்கின வானங்களையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும்போது மனுஷனை நினைப்பதற்கு எண்ணுவதற்கு அவன் எம்மா, நம்மளாம் ஒரு சின்ன பூச்சி மாதிரி தான். அவர் அறியக்கூடிய அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. பிரசங்கி ஒரு மூணு வசனத்தை மட்டும் உங்களுக்கு வாசிக்கிறேன். பிரசங்கி பதினொன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆவியின் வழி இன்னதென்றும் கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்பு உருவாகும் விதமென்றும் நீ அறியா இருக்கிறது போலே எல்லாவற்றை செய்கிற தேவனுடைய செயல்களையும் நீ அறியாய். எல்லா தேவனுடைய முழுமையும் நம்மால அறிஞ்சிக்கிட முடியாது, அதுல போய் கேள்வி கேட்க முடியாது. அதே பிரசங்கி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சொல்கிறார், ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியைகளை மனுஷன் கண்டுபிடியான். எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்கிறார், தேவன் செய்யும் சகல கிரியைகளை நான் கவனித்து பார்த்து சூரியன் கீழே செய்யப்படும் கிரியைகளை மனுஷன் கண்டுபிடிக்க கூடாது என்று கண்டேன். அதை அறியும்படி மனுஷன் பிரயாசப்பட்டாலும் அறிய மாட்டான். அதை அறியலாம் என்று ஞானி எண்ணினாலும் அவனும் அதை அறிந்து கொள்ள மாட்டான். யோபு. அப்போ இந்த திருத்துவத்தை பத்தியோ இது ஏன் இப்படி நம்மளாம் அறிய முடியாது. இதுதான் விளங்கி இருக்கிறது, வேதம் நமக்கு வெளிப்படுத்திருக்கிறது, அதை நாம் ஏற்றுக்கொள்ளுவதுதான் அவசியமானது, நல்லது. யோபா யோபு முப்பத்தாறு இருபத்தாறுலையும் இதே காரியத்தை சொல்கிறார். மோ யோபு முப்பத்தாறு, இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை அறிய முடியாது. அதனால தேவத்தத்துவத்தின் வழி எல்லாம் நம்ம அப்படின்னு அறிய முடியாது. வேதத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தேவன் ஒருவர் தான். ஆனால் மூன்று நிலைகளிலே ஆதியிலிருந்து இருக்கிறார். இன்றைக்கு அந்த மூன்று நிலைகளில் அவர் செயல்படுகிறார். அந்த மூன்று நிலைகளிலேயும் அவருடைய செயல் வேறுபாடு உள்ளது. அது ஒன் அது ஒன்று என்று சொல்ல முடியாது. பிதா என்னுடைய செயல்பாடு வேற, குமாரனுடைய செயல்பாடு வேற, ஆவியானவருடைய செயல்பாடு வேற, அப்படிதான் வேதம் சொல்கிறது. ஆனால் மூவரும் ஒரே தேவன் தான். இப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு நாம் இதில் வாக்குவாதம் பண்ணாமல் ஆண்டவருக்காக நாம் ஜீவிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.